Hi friends, welcome to தையல் பழகு சரோ. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் ஒரு அளவு பிளவுஸ் வச்சு எப்படி பிளவுஸ் வந்து ஈஸியாக கட் பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி போன வீடியோவில் ஒரு அளவு ப்ளவுஸ்லேருந்து எப்படி கரெக்டாக மெஷர்மெண்ட்ஸ் அளந்து எடுத்து நோட்டில் நோட் பண்ணி வைக்கணுங்கிறது வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு, பிகினர்ஸாக இருந்தால் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த கட்டிங் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அப்போ தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் கிளியராக புரியும். இப்போ வந்து ஃபோல்டிங் பக்கம் நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி போட்டுக்கணும், கரைப்பகுதி ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி போட்டுக்கணும். போட்டுட்டு கீழே வந்து ஏற்ற இறக்கமாக இருக்கும், பிசுறு கிளாத்தாக இருக்கும். ஸோ வந்து கீழே நம்ம லைனிங் கிளாத்தை ரெண்டாக மடித்து போட்டதை கீழே வந்து ஒரு லைன் ஆஃப் இன்ச்சுக்கு போட்டுட்டு அது வந்து கட் பண்ணி எடுத்துடணும். அதுக்கு மேலே ஒரு ஸ்கேல் அளவுக்கு நம்ம வந்து கோடு போட்டுக்கலாம். இதுதான் வந்து நம்ம மடித்து தைக்கிறதுக்காக விடுற அளவு. கீழே வந்து லைனிங்கை அடித்து திருப்புவோம் இல்லையா பேக் பார்ட்டு, அதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம பேக் பார்ட் தான் கட் பண்ணி எடுக்க போகிறோம். ப்ளவுஸுடைய பின்பக்க துணி கட் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து அளவு ப்ளவுஸை இப்படி ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க. நல்லா சென்ட்ரு, அதாவது நெக் பகுதி வந்து சென்டராக வர மாதிரி நல்லா மடித்து போட்டுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் டிசைன் ப்ளவுஸுங்கிறனால கொஞ்சம் வந்து கோணல் மாணலாக இருக்குது. நான் வந்து கரெக்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அந்த கோட்டு மேலேயே போட்டுக்கிறேன். போட்டுட்டு இப்போ வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அளவு ப்ளவுஸை ஃபஸ்ட்டு நல்லா நேராக வந்து போட்டுட்டு இப்போ சைடில் வந்து நம்ம ப்ளவுஸ் முடிகிற இடத்துல ஒரு மார்க்கிங் கொடுத்துட்டு அதுலேருந்து ஒரு ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணணும். இது வந்து ரெடி அளவு. நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுக்கு ஸ்டிச்சிங்க்கான அளவை மார்க் பண்ணணும். அதாவது டாட் ஸ்டிச் பண்ணுவோம் பின்னாடி ஹிப்பு கிட்ட. ஸோ வந்து ப்ளவுஸுக்கு பேக் பார்ட்டுக்கு அதுக்காக வந்து ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு அதிலிருந்து ஒரு 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா தையலுக்காக விட்டுக்கிறேன். விட்டு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நெக்கு கிட்ட ஒரு மார்க்கிங் கொடுத்துக்கிறேன். அதுலேருந்து ஒரு 1/4 இன்ச் மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம நெக்கை ஃபினிஷ் பண்ணுவோம், அடித்து திருப்புவோம், அதுக்காக ஒரு 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா வேணும். இப்போ ப்ளவுஸுடைய ஃப்ரண்ட் பார்ட்டை உள் சைடு திருப்பி விட்டுட்டு அந்த நெக்கை வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ப்ளவுஸை கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுட்டு மேலே ஷோல்டர் எல்லாமே மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஷோல்டரில் ஃபஸ்ட்டு ரெடி அளவு, அதுக்கப்புறம் நம்ம தையலுக்கான அளவு, அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த சைடு முடிகிற இடம், அதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா அளவு எல்லாமே மார்க் பண்ணி கோடு போட்டுக்கலாம். மேலே அது இல்லாமல் ஆஃப் இன்ச் ஸ்டிச்சிங்க்காக வேணும், ஷோல்டர் பிடிச்சடிக்கிறதுக்காக அதை ஆஃப் இன்ச் சேர்த்தியும் மேலே மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டுக்கிறேன். அளவு ப்ளவுஸ் வச்சு ஈஸியாக வந்து மார்க் பண்ணி நம்ம கட் பண்ண முடியும். ஆனால் மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ணுறது தான் கரெக்டான ஃபினிஷிங் வரும். அளவு ப்ளவுஸ் வச்சும் நம்ம பிகினர்ஸ் வந்து கட் பண்ணிக்கலாம், ரொம்பவும் ஈஸி தான். அதுக்கப்புறம் நெக்கை வந்து நம்ம கரெக்டாக அந்த வளைவை கொடுத்துக்கலாம். நம்ம வந்து தையலுக்கு விட்டதுக்கு இந்த சைடு தான் நம்ம அந்த நெக்கை வளைவு கொடுக்கணும். ஏன்னா நம்ம 1/4 இன்ச்சுக்கு மடிச்சு அடிப்போம், அதுக்காக. இப்போ வந்து நம்ம ஆம்கோல் உயரம் முடிகிற இடத்துல சுற்றளவு மார்க் பண்ணணும். அதுக்காக அந்த ஸ்லீவை வந்து நல்லா ஒரு விரலை வச்சு அமுத்தி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்லீவ் முடிகிற இடத்துல ஒரு மார்க்கிங் கொடுத்துக்கலாம். அதுதான் வந்து நம்மளுடைய ப்ளவுஸுடைய பின்பக்க துணி ஸ்டிச் பண்ணுற அளவு.
பாடி மெஷர்மெண்ட்டு அதை வந்து மார்க் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஆம்கோல் சுற்றளவு முடிகிற இடத்துல ஒரு மார்க்கிங் கொடுத்துக்கலாம். தையலுக்காக எக்ஸ்ட்ரா ஒரு மார்க்கிங் கொடுத்துட்டு அதுலேருந்து கோடு போட்டுக்கலாம். இப்போ ஆம்கோல் சுற்றளவுக்கு வந்து விரலை அமுத்தி பிடிச்சிட்டு ஸ்லீவை வந்து இப்படி நகர்த்தி நகர்த்தி அதை மார்க் பண்ணிக்கோங்க. அந்த வளைவை ஃப்ரீ ஹேண்ட்லேயே நான் மார்க் பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்து ஸ்கேல் வச்சும் மார்க் பண்ணலாம். நான் ஃப்ரீ ஹேண்ட்லேயே அப்படியே ட்ரா பண்ணிக்கிறேன். அதுலேருந்து தையலுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 1.5 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். லூஸ் அலவன்ஸ் வந்து ஒரு 1/4 இன்ச் அரை இன்ச் எக்ஸ்ட்ரா கொடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ப்ளவுஸ் பிகினர்ஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணுறதுனால எதுவுமே தப்பில்லை. நம்ம கரெக்டாக ஸ்டிச் பண்ணுறப்போ அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ அந்த வளைவை ட்ரா பண்ணிக்கிறேன். நம்ம 1/4 இன்ச்சுக்கு மேலே தான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ கோடு போட்டு காமிக்கிறேன். கீழே வந்து எக்ஸ்ட்ரா தான் வரும். ஸோ நம்ம மேலே சோல்ட்ரு நெக்கு வந்து எவ்வளோ அகலம் விட்டோமோ அதை விட கீழே வந்து அகலம் அதிகமாக தான் கொடுக்கணும். அதாவது கழுத்து பகுதி மேலே வந்து கழுத்து பகுதியோட அகலம் எவ்வளோ கொடுத்தோமோ, இப்போ 2 இன்ச் வச்சுருக்கோம்னா கீழே வந்து 2.5 இன்ச் எடுத்துக்கணும். இப்போ கீழே வந்து ஹிப்புக்கு டாட் ஸ்டிச் பண்ணுவோம். ஸோ ஹிப்புடைய அளவு பார்த்துக்கலாம், செக் பண்ணிக்கலாம் எவ்வளோ வருதுன்னு. மேலே வந்து 8 இன்ச் வருது, கீழே வந்து 7.5 7.75 வருது. எப்போவுமே ஒரு அரை இன்ச் கீழே தள்ளி தான் வரும். கீழே மேலே வந்து 8 8.25 அந்த மாதிரி வருது. கரெக்டு தான் இது. போன தடவை அளவு ப்ளவுஸில் நம்ம அளந்து பார்க்கல பாடி மெஷர்மெண்ட் 29 வந்தது. 29க்கு இது கரெக்டான அளவு தான். கீழே இப்போ எவ்வளோ வருதோ அதில் பாதியை மார்க் பண்ணிக்கணும். இப்போ 7.5 இன்ச்சில் பாதி 3.5 இன்ச் அதை மார்க் பண்ணிக்கிறேன். 3.75 இன்ச் அதை மார்க் பண்ணி அதில் அரை இன்ச் முன்னாடி ஒரு மார்க்கு பின்னாடி ஒரு மார்க்கு பண்ணிவிட்டு ட்ரையாங்கிள் ஷேப்பில் கோடு போட்டுக்கலாம். இதுதான் வந்து டாட் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஹிப்பு கிட்ட இடுப்புடைய அளவு டாட் ஸ்டிச் பண்ணுற அகலம். அதுக்கப்புறம் நம்ம பேக் பார்ட்டை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே அந்த பிசுருக்காக 1/2 இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம், அதுலேருந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறம் நம்ம மார்க் பண்ண பேக் பார்ட்டோடைய அளவுகளை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ராப்பராக எப்படி ஒரு அளவு ப்ளவுஸை அளவு எடுத்து அதை கரெக்டாக மெஷர்மெண்ட்ஸ் நோட் பண்ணி வச்சுக்கிறங்கிறது வீடியோ வந்து சேனலில் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். பிகினர்ஸ் இந்த வீடியோ பார்க்குறவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். அப்போ தான் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெளியில் எங்கேயுமே கிளாஸுக்கு போகாமல் வீட்லேயே ஈஸியாக வந்து ப்ளவுஸ் கட்டிங் ஸ்டிச்சிங் எல்லாம் பழக முடியும். அதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்கமிங்கில் நிறைய வீடியோஸ் காத்துட்ருக்கு. இப்போ வந்து நம்ம எங்கெங்கெல்லாம் சிசர் கட் கொடுக்கணுமோ அங்கெல்லாம் கொடுத்துக்கலாம். மடிச்சடிக்கிற இடத்துலையும் ஆம்கோல் முடிகிற இடத்துலையும் கொடுத்துக்கலாம். அவ்வளோதான், பேக் பார்ட்டை வந்து கட் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஸ்லீவ் கட் பண்ணி எடுக்கணும். இப்போ பேக் பார்ட் கட் பண்ணி முடிச்சதையும் அதை எடுத்து வச்சுட்டு நம்ம கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம ரெண்டாக மடித்து போட்டதை இப்போ நாலாக மடித்து போட்டுக்கணும். இந்த மாதிரி இப்போ 4 கிளாத் இருக்கும் மொத்தமாக. ஆல்ரெடி ஒரு மடிப்பு மடிச்சிருப்போம், அதை இன்னொரு ஃபோல்டு பண்ணிக்கலாம். இப்போ ஃபோல்டிங் பக்கம் நம்ம பக்கம் இருக்கணும், ஓப்பன் சைடு வந்து ஆப்போசிட்டில் இருக்கணும். ஓப்பன் வந்து ஓப்பனும் ஃபோல்டிங்கும் ரெண்டு இருக்கும் நமக்கு ஆப்போசிட்டில். லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் எப்பவும் போல் ஓப்பன் பீஸாக இருக்கும், பிசிறு கிளாத்தாக இருக்கும்.
இப்போ வந்து கீழே நம்ம அந்த பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். எப்பவும் போல் அந்த பிசுறு நேராக கட் பண்ணுறதுக்காக ஒரு கோடு போட்டுக்கலாம். அதிலிருந்து நம்ம தையலுக்காக ஒரு ஸ்கேல் அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து மடிச்சடிக்கிறதுக்காக நம்ம ஒரு ஸ்கேல் அளவுக்கு அடுத்தது மார்க் பண்ணணும். ஒரு ஸ்கேல் அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ லைனிங் ப்ளவுஸ்க்கு வந்து கீழே அடித்து திருப்பு போகிறதுக்கு அரை இன்ச் விட்டால் போதும். நான் வந்து ஒரு அரை இன்ச் சேர்த்தியே மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ வந்து லைனிங் ப்ளவுஸ் இல்லை கொடுக்காத ப்ளவுஸாக இருந்தால் கீழே வந்து ஒரு இன்ச் வரைக்கும் கொடுக்கணும் நம்ம. இது வந்து அரை இன்ச் கொடுத்தா போதும். நான் வந்து எக்ஸ்ட்ராவே மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ ஸ்லீவை வந்து நம்ம கரெக்டாக போட்டுக்கலாம். இப்போ கீழே வந்து அடிக்கை சுற்றளவு மார்க் பண்ணணும். அதுக்கு வந்து கீழே அடிக்கை அகலம் அந்த எவ்வளவோ அந்த இதை மார்க் பண்ணிக்கலாம் சுற்றளவை. அது அப்படியே ஸ்லீவில் எவ்வளோ இருக்கோ அதை அப்படியே மார்க் பண்ணி அதுலேருந்து 1/4 இன்ச் அரை இன்ச் லூஸ் அலவன்ஸ் கொடுத்துட்டு அதுலேருந்து தையலுக்காக ஒரு 2 இன்ச் அல்லது 1.5 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து கீழே நம்ம கீழே கை முடியும் இல்லையா, அந்த இடத்துல கீழே ஸ்லீவோட பார்டர் வரும் இல்லையா, அந்த இடத்துல. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவுடைய ஹைட் மார்க் பண்ணணும். அதுக்கு வந்து ஷோல்டர் கிட்ட நல்லா விரலை வச்சு பிடிச்சிட்டு அந்த நேர் மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு அரை இன்ச் அல்லது 1/4 இன்ச் வந்து மேலே எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து அரை இன்ச் கொடுத்துக்கிறேன். ஃப்ரீ ஹேண்ட்லேயே மார்க் பண்ணிக்கிறேன். இன்ச் டேப் யூஸ் பண்ணல. நம்மளுக்கு ஒரு நிதானம் தெரியும் இல்லையா, இவ்வளோ தான் அப்படிங்கிறத வச்சு பார்த்துக்கிறேன். பிகினர்ஸ் வந்து இன்ச் டேப் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அந்த கீழே அந்த ஆம்கோல் வளைவு முடிகிற இடத்துல, ஆம்கோல் ஹைட் முடிகிற இடத்துலையும் மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கும் இல்லாமல் தையல் ஒரு லூஸ் அலவன்ஸ் 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா கொடுத்துக்கிறேன். அதுலேருந்து தையலுக்காக ஒரு 1.5 இன்ச் மார்க் பண்ணணும். இப்போ வந்து நம்ம ஆம்கோல் சுற்றளவு முடிகிற இடத்துல அந்த ஆம்கோல் வளைவு கொடுப்போம் இல்லையா, அங்கே வந்து ஒரு எக்ஸ்ட்ரா மேலே தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அது வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்காக. இப்போ அப்படியே வந்து ஃப்ரீ ஹேண்ட்லேயே அந்த வளைவை வந்து கொடுத்துக்கிறேன். அந்த வளைவு நம்ம ஆம்கோல் வளைவு கொடுப்போம் இல்லையா, அது ஸ்லீவுக்கு அது கொடுத்துக்கிறேன். அதுலேருந்து மறுபடியும் கீழே ஒரு அரை இன்ச் குடஞ்சி ஒரு உள்வளைவு கொடுத்துக்கிறேன். நம்ம ஃப்ரண்ட் பீஸ்க்கு வந்து வளைவு கொடுப்போம், உள் வளைவு, அதை கைக்கு கொடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து கை வந்து சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக வரும் ஃபினிஷிங். அதுக்கு தான் அந்த உள் வளைவு கொடுக்குறோம். இப்போ நம்ம மார்க் பண்ணதுக்கு நேராக கோடு போட்டுக்கலாம். இப்போ வந்து அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துட வேண்டியதான். இப்போ நம்ம அந்த உள்வளைவு கட் பண்ணக்கூடாது, மேலே இருக்கிற வளைவு மட்டும்தான் நம்ம இப்போ கட் பண்ணணும். உள்வளைவு நாலாக விரிச்சு தான் ரெண்டாக விரிச்சிட்டு தான் நம்ம அந்த உள்வளைவை கட் பண்ணணும். இப்போ வந்து மேல் வளைவு மட்டும் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அந்த ஸ்லீவ் மடிச்சடிக்கிறதுக்காக விட்ட இடத்துலையே கட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்லீவை நம்ம விரிச்சுக்கலாம். விரிச்சிட்டு இப்போ நாலு கிளாத்தாக இருக்கிறத ரெண்டு கிளாத்தாக விரிச்சிட்டு தான் நம்ம அந்த உள்வளைவை கட் பண்ணணும்.
அந்த உள்வளைவை கட் பண்ணி எடுத்துட்டு உள்வளைவுங்கிறதுக்காக அங்கே ஒரு சிசர் கட் கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் முடிகிற இடத்துலையும் ஒரு சிசர் கட் கொடுத்துக்கிறேன். இங்கே ஸ்லீவோட சென்டர் பார்ட்டில் ஒரு சிசர் கட் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்லீவ் முடிகிற இடத்துலையும் ஒரு சிசர் கட் கொடுத்துக்கோங்க. மடிச்சடிக்கிறதுக்காக விட்ட இடத்துலையும் ஒரு சிசர் கட் கொடுத்துக்கோங்க. எப்பவும் போல் நம்ம எங்கெங்கெல்லாம் சிசர் கட் கொடுக்கணுமோ அங்கெல்லாம் கொடுத்துக்கலாம். ஆல்ரெடி வந்து ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ போட்டிருக்கேன், சேனலில் இருக்குது. 34, 36 சைஸுக்கும் 28 சைஸுக்கும் ஆல்ரெடி போட்டிருக்கேன். பேட்டர்ன் கட் பண்ணுற வீடியோவும் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அந்த வீடியோஸ் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிகினர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வந்து ஸ்லீவ் கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணிக்கலாம். எப்போவுமே வந்து ஃபஸ்ட்டு பேக் பார்ட் கட் பண்ணி முடிச்சுட்டு ஸ்லீவ் கட் பண்ணி முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தான் நம்ம ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணணும். இப்போ வந்து ஃப்ரண்ட் பார்ட் வந்து நான் கிராஸ் கட்டிங் மெத்தட் போட போகிறேன். அதனால் நான் இழுத்து காமிச்சிருக்கேன் கிளாத் எப்படி இழுத்து கொடுக்கும்னு. கிராஸ் கட்டிங்க்கும் நேர் கட்டிங்க்கும் அதுதான் வந்து வித்தியாசம். நல்லா வந்து கிராஸ் கட்டில் போட்டோம்னா துணி நல்லா இழுத்து கொடுக்கும். அதுக்காகத்தான் நல்லா ரொம்ப நாளைக்கு வரும். கிளாத் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ப்ளவுஸ் வந்து ரொம்ப நாளைக்கு வரும். பட் நேர் கட்டிங்கில் அந்த மாதிரி வராது. நம்ம எப்படி கட் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம ட்ரேஸ் எடுத்துக்கலாம். பேக் பார்ட்டை கிராஸாக போட்டுட்டு எங்கெங்கெல்லாம் ட்ரேஸ் எடுக்கணுமோ மேலே ஷோல்டர்லேருந்து ஆம்கோல் முடிகிற வரைக்கும் ட்ரேஸ் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கீழே வந்து நம்ம ஹைட்டு வந்து ரெண்டு சைடும் மார்க் பண்ணிக்கலாம். லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் நெக்கு கிட்டேயும் அந்த சைடு ஆம்கோல் முடிகிற இடத்துலையும் நம்ம ஹைட்டை வந்து எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு சைடுமே வந்து மார்க் பண்ணிக்கலாம். நெக்கு கிட்டேயும் கீழே பேக் பார்ட்டோடைய ஹைட்டு கிட்டேயும் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அந்த ஆப்போசிட் சைட்லேயும் அதை மார்க் பண்ணி ஆம்கோல் வளைவு முடிகிற இடத்துலையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கீழே வந்து நம்மளுக்கு எப்போவுமே வந்து எல்லா அளவுகளையும் ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கலாம் பேக் பார்ட்டில் இருக்கிற மாதிரியே. இப்போ பேக் பார்ட்டோடைய இதையை வந்து மேலே தூக்கி விட்டுட்டு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து இது ஃப்ரண்ட் பார்ட்டுடைய இது மார்க் பண்ணணும், ஹைட் மார்க் பண்ணணும். ஸோ அதை மார்க் பண்ணிக்கலாம். நெக்கு கிட்ட ஃபஸ்ட் மார்க் பண்ணிக்கலாம். மேலே ஷோல்ட்ரு கிட்ட அடித்து பிடிக்கிறது இல்லாமல் கீழே வச்சுக்கணும் ப்ளவுஸை. ஃப்ரண்ட் பார்ட்டுடைய ஃப்ரண்ட் பக்கத்தை வச்சுட்டு கீழே வந்து நெக்கு கரெக்டாக வச்சு மார்க் பண்ணிக்கலாம். நல்லா வந்து தூக்கி விட்டுட்டு எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல் தூக்கி விட்டுட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கீழே நம்ம நெக்கு கிட்ட ஒரு மார்க்கிங் கொடுத்துருக்கோம். அதுலேருந்து மேலே அரை இன்ச் முன்னாடி ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அது வந்து நம்ம நெக்கு வந்து அடித்து திருப்போம் இல்லையா, அதுக்காக ஃப்ரண்ட்டில் மடிச்சடிப்போம் இல்லையா, அதுக்காக மேலே ஷோல்டர்லேருந்து இப்போ கீழே வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டரு அடித்து பிடிச்சது இல்லாமல் கீழே போட்டிருக்கிற கோட்டு மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா கழுத்தை இழுத்து கொடுத்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க.
கழுத்தை மார்க் பண்ணிக்கலாம் நெக்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் கீழே அந்த பட்டிக்கிட்ட மார்க் பண்ணிக்கோங்க. அதில் வந்து நம்ம அங்கே ஒரு டாட் ஸ்டிச் பண்ணுவோம். அதாவது நம்மளுக்கு ஊக்குப்பட்டி வர்ற இடத்துல ஒரு டாட் ஸ்டிச் பண்ணுவோம். அதுக்காக ஒரு அரை இன்ச் சேர்த்தி மேலே கழுத்து அடித்து திருப்புறதுக்கு 1/4 இன்ச் வேணும். கீழே வந்து பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு 1/2 இன்ச் வேணும். மொத்தமாக சேர்த்தி 1 இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஹைட்டை மார்க் பண்ணிக்கிறேன். ஃப்ரண்ட் பார்ட்டோடைய ஹைட்டை மார்க் பண்ணி ஸ்கேல் வச்சு இப்போ கிராஸாக கோடு போட்டுக்கிறேன். கீழே வந்து ஒரு கிராஸ் வந்து இப்படி கிராஸாக கொடுத்தா தான் ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங்கில் கரெக்டாக நேராக வரும். ஏன்னா ஊக்குப்பட்டி நம்ம அடித்து தைக்கிறக்கப்போ ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங்கில் நேராக வரும். அதுக்காக அந்த வளைவு கொடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் பார்ட் எப்போவுமே கொஞ்சம் அந்த வளைவாக மட்டும்தான் நெக்கு ஷேப் வந்து ட்ரா பண்ணணும். புரியலன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன டவுட்டோ அதை கிளியர் பண்ணி ஒரு வீடியோ போடுறேன். இப்போ உள்வளைவு கொடுக்கணும். அதில் நம்ம பேக் பார்ட்டுக்கு வளைஞ்ச வளைவிலிருந்து ஒரு 1/2 இன்ச் உள்ளே தள்ளி வளைவை கொடுத்துக்கோங்க, வளைச்சி கொடுத்துக்கோங்க. இது வந்து ஃப்ரண்ட் பார்ட்டுடைய உள் வளைவு. ஃப்ரீ ஹேண்ட்லேயே கொடுத்துக்கலாம். இல்லைன்னா அரை இன்ச் முன்னாடி தள்ளி ஒரு கோடு உயரத்தை மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வளைவு கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஷோல்டரை வந்து கீழே டாட் பாயிண்ட் மார்க் பண்ணணும். அந்த ஃபஸ்ட்டு டாட்டு கீழே ஸ்டிச் பண்ணுவோம் இல்லையா, ஃப்ரண்ட்டில் கப் ஷேப்பு டாட் ஸ்டிச் பண்ணுவோம். அதுக்காக அந்த டாட் இதுக்காக நம்ம ஷோல்டர் கிட்ட பிடிச்சிட்டு கீழே அந்த டாட் ஸ்டிச் பண்ண இடத்துல கை விரல பிடிச்சி அந்த இடத்துல மார்க்கிங் கொடுத்துக்கணும். அதுலேருந்து கீழே எக்ஸ்ட்ரா கீழே ஒரு மார்க்கிங் இருக்குல்ல, அங்கே தான் நம்ம வந்து அந்த கோட்டை போடணும். ஏன்னா நம்ம இப்போது டாட் பாயிண்ட் எவ்வளோ வருதோ அதுலேருந்து ஒரு அரை இன்ச் கீழே தள்ளி தான் மார்க் பண்ணணும். ஏன்னா நம்ம பட்டியெல்லாம் ஜாயின் பண்ணுவோம், அதுக்காக நம்மளுக்கு கிளாத் வேணும் எக்ஸ்ட்ரா. இப்போ வந்து நான் செக் பண்ணி பார்த்துக்கிறேன் கரெக்டாக இருக்கான்னு. இப்போ டாட் பிடிச்சதை விரலை பிடிச்சிட்டு ரொம்பவும் இழுக்காதீங்க, ஓரளவுக்கு இழுத்தா போதும். இதில் கிராஸ் கட்டிங்கிறனால நல்லாவே கிளாத் லைனிங் கிளாத்துங்கிறனால இழுத்து கொடுக்கும். இப்போ வந்து நம்ம அந்த ஃபஸ்ட் டாட் பண்ணுற டாட் ஸ்டிச் பண்ணுறதுக்குரிய அகலத்தை மார்க் பண்ணணும். நம்ம கீழே மார்க் பண்ணியிருக்கிற இல்லையா ஊக்குப்பட்டி கிட்ட, அந்த பாயிண்ட்லேருந்து அந்த அகலத்தை நோட் பண்ணிக்கோங்க, மார்க் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு டாட்டுடைய அளவை அந்த அகலம் இருக்கும் இல்லையா, அதை மார்க் பண்ணிக்கோங்க அளவு ப்ளவுஸ் வச்சு. அதுக்கப்புறம் அந்த டாட்டுக்கு நம்ம எவ்வளோ பிடிச்சிருக்கிறோமோ அந்த அளவை மார்க் பண்ணிக்கோங்க. அந்த டாட் பிடிச்சிருப்பாங்க அந்த அளவை அளவு ப்ளவுஸில் ரெண்டு சைடுமே அதே அளவை மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த 29 பாடி மெஷர்மெண்ட்டுக்கு 1.5 இன்ச் வரும், 1லேருந்து 1.25 இன்ச் வரும் டாட்டுடைய அகலம். இப்போ ஹைட் மார்க் பண்ணணும். டாட்டுடைய ஹைட் மார்க் பண்ணுறதுக்கு அளவு ப்ளவுஸ் வச்சே நம்ம ஹைட்டை வந்து மார்க் பண்ணிக்கலாம். அது அதுக்கப்புறம் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஆப்போசிட்டில் வந்து நம்ம மார்க் பண்ணணும். அந்த சைடு ஹிப்பு கிட்ட மார்க் பண்ணணும். இடுப்பு பகுதி கிட்ட நம்ம ப்ளவுஸை வச்சு நேராக சுருக்கம் இல்லாமல் வச்சு அங்கே மார்க் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து நம்ம அப்படியே அந்த வளைவை வந்து கொடுத்துக்க வேண்டியதான் கிராஸாக. நம்ம வந்து அந்த முடிகிற இடத்துல வந்து எக்ஸ்ட்ரா ஹிப்பு கிட்ட எக்ஸ்ட்ரா வந்து மார்க் பண்ணணும். ஏன்னா நீங்கள் டாட் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் கிளாத் வந்து கம்மியாயிரும். அதுக்காக எக்ஸ்ட்ரா வந்து அதே இங்கே எவ்வளோ அளவு நம்ம அகலம் கொடுத்தோமோ அந்த அளவை எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம அங்கே மார்க் பண்ணிக்கணும். இப்போ ஹைட் மார்க் பண்ணலாம். டாட்டுடைய ஹைட் வந்து இப்போது 1.5 இன்ச் வருதுன்னா நம்ம அந்த 1.5 இன்ச்சு, 1.5 இன்ச், 3 இன்ச், அந்த 3 இன்ச்சையே நம்ம ஹைட்டாக கொடுத்துக்கலாம். இப்போ நான் அளவு ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அதையவே ஹைட்டாக மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணி ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கிறேன். இன்னும் அளவு ப்ளவுஸ் வச்சு கட்டிங் வந்து நிறைய வீடியோஸ் வந்து அப்கமிங் வீடியோஸில் அப்லோட் பண்ணுவேன். கண்டிப்பாக வந்து பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ண இடத்துல நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். மார்க் பண்ண அளவுகளை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ஃப்ரண்ட் பார்ட் வந்து கட் பண்ணியாச்சு. இதை கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம இன்னும் 2 டாட்டுக்கு வந்து மார்க் பண்ணணும். அதை மார்க் பண்ணி காமிக்கிறேன். இதில் என்ன டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் நான் வந்து டவுட் நிறைய வீடியோஸ் வந்து இன்னும் போட முடியும். எனக்கும் உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன டவுட் இருக்கோ பிகினர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு டவுட்டை கிளியர் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து செகண்ட் டாட் ஸ்டிச் பண்ணுறதுக்கு நம்ம ஊக்குப்பட்டி கிட்ட நம்ம மிட் பாயிண்ட் மார்க் பண்ணிக்கணும். இப்போ நம்ம ஊக்குப்பட்டி கிட்ட என்ன ஹைட் வந்ததோ அதில் பாதியை மார்க் பண்ணிவிட்டு ஒரு 1/4 இன்ச்சுக்கு மட்டும் ஹைட் வந்து அந்த நம்ம ஃபஸ்ட்டு டாட்டுக்கு விட்ட அளவிலிருந்து ஒரு இன்ச்சு டிஸ்டன்ஸில் மார்க் பண்ணிக்கணும். அளந்து காமிக்கிற பாருங்கள். 1 இன்ச் கேப்பில் செகண்ட் டாட்டுடைய அகலம் இருக்கணும். அதே மாதிரி தேர்டு இன்னொன்று ஆம்கோல் கிட்ட வர டாட்டுடைய அகலமும் சேம் 1 இன்ச்சு தான் வரும். ஏன்னா 29ங்கிறது ரொம்பவே லீனாக இருக்கிற பாடி மெஷர்மெண்ட், அதுக்கு 1 இன்ச் கேப் கொடுத்தா போதும். இப்போ 30க்கு மேலே போகிற பாடி மெஷர்மெண்ட்டுக்கெல்லாம் நீங்கள் 1.25 இன்ச் 1.5 இன்ச் கேப் கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஆம்கோல் கிட்ட ஒரு சிசர் கட் கொடுத்துக்கலாம். ஆம்கோல் கிட்டேயும் ஒரு டாட் வரும், அது ஒரு 1/4 இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எங்கெல்லாம் சிசர் கட் கொடுக்கணுமோ அங்கெல்லாம் சிசர் கட் கொடுத்துக்கலாம் டாட் ஸ்டிச் பண்ணுற இடத்துல. இப்போ அவ்வளோதான், ஃப்ரண்ட் பார்ட் ஃபினிஷ் ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து பட்டி கட் பண்ணணும். பட்டி கட் பண்ணுறதுக்கு நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டையும் பேக் பார்ட்டையும் வச்சுக்கலாம். மேலே வச்சுட்டு அதோடைய டிஸ்டன்ஸை வந்து நோட் பண்ணி வச்சுக்கலாம் இன்ச் டேப்பில் வச்சு. இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டில் கீழே பேக் பார்ட்டுடைய உயரம் வந்து 3 இன்ச் வருது. மேலே வந்து பட்டியை நம்ம ஃப்ரண்ட் பார்ட் கூட ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு 1/2 இன்ச் வேணும். அப்போ 3.5 இன்ச். அது இல்லாமல் கீழே மடிச்சடிக்கிறதுக்கு 1 இன்ச் வேணும். மொத்தமாக 4.5 இன்ச் எடுத்துக்கலாம் நம்ம ஹைட்டு. இப்போ நம்மளுடைய பட்டியுடைய லென்த்து வந்து நம்ம ஃபஸ்ட்டு டாட் ஸ்டிச் பண்ண அளவுகளை அளந்துக்கணும்.
நம்ம ஸ்டார்டிங்லேருந்து அந்த அகலம் எவ்வளோ கொடுத்தோமோ அதை 2.5 இன்ச் அதை அளந்துக்கலாம். அடுத்தது 6.5 இன்ச் வருது. டாட் ஸ்டிச் பண்ணது போக மீதி லென்த் வந்து 6.5 இன்ச் வருது. மொத்தம் 6 2 8.5 இன்ச், 6 2 8 9 இன்ச் வருது. அது கூட நம்ம ஒரு 1.5 இன்ச் சேர்த்து 10.5 இன்ச்சாக நம்ம லென்த் எடுத்துக்கலாம். எப்போவுமே இன்ச் டேப் வச்சு அளந்து பார்த்துட்டு பட்டி கட் பண்ணிக்கோங்க. அளவு ப்ளவுஸ் வச்சும் கட் பண்ணலாம், ஆனால் பிகினர்ஸ்க்கு கன்ஃபியூசனாக இருக்கும். அதனால் நான் வந்து லென்த்தை அளந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணது போக மீதி கிளாத் இருக்கும். அதில் வந்து இப்போ இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கீழே மடிச்சடிக்கிறதுக்கு ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணி ஸ்கேல் வச்சு ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ வந்து பட்டியுடைய உயரம் மார்க் பண்ணிக்கலாம். 3.5 இன்ச். அந்த 3.5 இன்ச்சை ரெண்டு சைடுமே மார்க் பண்ணிக்கலாம். லென்த் வந்து 10.5 இன்ச் எடுத்துக்கிறேன். எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறதுனால தப்பு இல்லை, 9 இன்ச் தான் தேவைப்படும். நம்ம 1.5 இன்ச் சேர்த்தியே எடுத்துக்கலாம். நம்ம பட்டி ஜாயின் பண்ணதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ரெண்டு சைடும் உயரம் கரெக்டாக வச்சு நம்ம எந்த ஒரு ஏற்ற இறக்கம் இல்லாமல் நேர் பண்ணி கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மேலே 3.5 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். ரெண்டு சைடும் மார்க் பண்ணி அங்கேயும் ஸ்கேல் வச்சு ஒரு கோடு போட்டுக்கலாம். கீழே எவ்வளோ ஹைட் லென்த்து வருதோ அதே லென்த்தை மேலேயும் மார்க் பண்ணிக்கலாம், ஹைட்டையும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஸ்கொயர், இப்போ ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் வர்றதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பட்டியுடைய உயரம் வந்து 3.5 ப்ளஸ் கீழே 1 இன்ச் 4.5 இன்ச் வச்சுருக்கேன். லென்த்து வந்து 10.5 இன்ச் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம அந்த டாட்டுக்கு அகலம் மார்க் பண்ணணும். அந்த 2.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு கீழே ஒரு அரை இன்ச் கீழே தள்ளி மார்க் பண்ணி அப்படியே கிராஸாக கோடு போட்டுக்கலாம். அவ்வளோ இப்போ நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டி பெல்ட் பீஸ் வந்து ரெடி ஆயிருச்சு. ஃப்ரண்ட் பார்ட் கூட வச்சு காமிச்சிருக்கேன். இது வந்து டாட் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் கரெக்ட் ஆயிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.